தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஒன்பது நட்பு குரல் எண் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது நட்பிற்கு வீற்றிருக்கையாது எனின் கொப்பு இன்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நட்புக்கு சிறந்த பெருமை எது என்றால் பேரின்றி முடிந்த போதெல்லாம் நண்பர்க்கு உதவுகின்ற நிலையே ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு நட்பின் பெருமைக்குரியது என்பது எதை பற்றியும் சிந்திக்காமலும் எதிர்பார்க்காமலும் உதவி செய்கின்ற குணமே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன்